ராமாயணத்தில் ஒரு காட்சி வருது. தூரத்தில் பரதன் வரான். இங்கே lakshman கோபம் வருது. அண்ணா rama, நீ காட்டுக்கு வந்தால் கூட இந்த பரதன் உன்னை விடாமல் துரத்தின்னு வர்றான் பார், படைகளோடு வரான், அதனால் அவன் வந்து உன்னை அழிக்கிறதுக்காக தான் வரான், நான் அவனை ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டேன் அப்படிங்கிறார். அப்போது ராமர் சொல்கிறார், நதியின் பிழையென்று நறும்புரல் இன்மை. ஆகாசத்தில் மேகம் இல்லைன்னா மழை எப்படி பெய்யும்? அதனால் ஆற்ற குறை சொல்லக்கூடாது. இது விதியின் பிழை, நீ வெகுண்டது என்னை, ஏதோ விதி செய்த சதி, இதுக்கு போய் நீ ஏண்டாப்பா தம்பி லட்சுமணா வருத்தப்படுறேன்னார். நதியின் பிழை என்று நறும்புரல் இன்மை, இது விதியின் பிழை, நீ வெகுண்டது என்னை. அப்போ லக்ஷ்மணன் ரொம்ப துடுக்கு பிடித்த இளைஞன், அவன் சொல்கிறான், எவ்வளோ மோசமான விதியாக இருந்தாலும் பாரு, நான் வில்லு அம்பு வச்சுருந்துங்க, அந்த விதியை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன். விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்றான். விதிக்கு நான் தண்டனை விதிக்க போகிறேன், விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்றான். இவ்வளோ ருஸ்தம் மாதிரி பேசுகிறான். சில காட்சிகள் தாண்டி போகுது. பொன் மான்னு நினச்சி சீதை சொல்கிறா, rama எனக்கு அது வேணும்னு. அவர் இது மாயன்னா கேட்க மாட்டேங்கிறார். அதனால் அவர் மானை தேடி போகிறார். அந்த பொன்மான் யார்? ராட்சச மாரீசன். அவன் வந்து லட்சுமணா அப்படின்னு குரல் கொடுத்து செத்து போகிறான். இங்கே சீதை சொல்கிறா, உங்கள் அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து, நீ போய் காப்பாற்றுன்னு சொல்கிறான். அது மாயே, என்னை போக சொல்லாதீங்க அண்ணி, நான் உங்ககிட்ட காவல் இருக்கணும். உங்கள் அண்ணன் மண்டை போட்டால் நீ என்னை வச்சுன்னு குடும்பம் நடத்தலான்றதுக்கு தான் நீ போக மாட்டேங்கிறான்ட்டு அவர். அதனால தான் அவன் நெருப்புக்கே போனான். லக்ஷ்மணனை சுட்டா அவளை நெருப்பு சுட்டுச்சு ஒரு நேரம். ஒரு காலை தவிர தன் அண்ணியை எப்பயுமே பார்க்காத ஒருத்தனை பார்த்து அப்படி சொல்லலாமா? அப்போ அவனுக்கு வேறு வழி தெரியல. இப்படி ஒரு வார்த்தை கேட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு சொல்கிறான். விதி நின்றது, பிடர் பிடித்து உந்த நின்றது என்றான். விதி என் கழுத்தை பிடிச்சி தள்ளுது, நான் என்ன தப்பிக்க முடியுமா அப்படின்றான். 4 காட்சிக்கு முன்னால் விதிக்கு நான் தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொன்ன அதே லட்சுமணன் அதே வாயால் விதி என் கழுத்தை பிடிச்சி தள்ளுது, விதி நின்றது, பிடர் பிடித்து உந்த நின்றது அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போது ஆனானப்பட்ட ஆதிசேஷன் அவதாரத்தில் வந்த லட்சுமணனுக்கே வந்து அவன் கர்மாவை அனுபவிக்க வேண்டிய ஒரு கஷ்டம் இருந்தான். அவன் அந்த நேரத்தில் சீதைக்கு அப்படி தான் தோணும், அப்படி தான் சுடு சொற்களால் சுடுவா, அப்படி தான் நடக்கும் அந்த வாழ்க்கை.